இந்நாள் நன்னாள் ஆகட்டும். எல்லோருக்கும் வணக்கம். ஒரு வீட்டோட பெண்கள் எப்போதுமே மகாலட்சுமியின் அம்சந்தாங்க. ஒரு வீட்டில் பெண்கள் சந்தோஷமாக இருந்தாலே அந்த வீட்டில் மகாலட்சுமி கடாசமானது நிறைவாக இருக்கும். நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவளாக இருந்தாலும் சரிங்க, அவங்களுடைய குடும்பத்தில் சந்தோஷமானது நிலையாக இருக்கும். மகாலட்சுமியின் ஸ்வரூபமான பெண்கள் தினம்தோறுமே வீட்டில் சில விளக்கு ஏற்றி பூஜைகள் செய்து அவங்க ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டுமே அந்த வீட்டில் செல்வமானது மங்களகரமாக நிலைத்து நிற்குங்க. அந்த வகையில் ரிஷபராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது, குறிப்பாக இந்த ஆணி மாதத்தில் அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது, அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் அவங்க என்னென்ன செஞ்சால் அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும், எந்தெந்த பொருட்கள் வாங்கினா சிறப்பாக இருக்கும், அதே மாதிரி நட்சத்திர ரீதியாக அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் நம்ம விளக்கமாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த மாதத்தில் கொஞ்சம் அதிகார தோரணையானது வெளிப்படுங்க. அடுத்தவங்களை முதலாளிகள் போல ஆளுமை செய்யவீங்க. சில பேர்த்துக்கு ப்ரமோஷன் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு இருக்க போகுது. வருமானத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. நிதி நிலைமையானது சீராக இருக்கும். கடன் பிரச்சனை குறையக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்ட்னரோடு வாக்குவாதம் செய்யக்கூடாதுங்க. வாடிக்கையாளர்களை பகைத்து கொள்ளக்கூடாது. தினமுமே சிவபெருமான் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான பலன்கள் உங்களுக்கு காத்திருக்குன்னே சொல்லலாம். ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி அடைய வேணும் அப்படின்னா அவங்க செய்கின்ற வேலை சிறப்பாக இருக்க வேணும், அல்லது அவங்க செய்கின்ற தொழிலில் சிறப்பாக இருக்க வேணுங்க. வேலையிலும் தொழிலும் சிறப்பாக இருந்தால் மட்டுமே போதுமா? உடல் ஆரோக்கியம் ரொம்பவும் சிறப்பாக இருந்தாலே தானே அதை செய்ய முடியும். ஆக உடல் ஆரோக்கியம், வேலை, தொழில் போன்ற அனைத்துமே சிறப்பாக இருந்தால் மட்டுமே ஒருவருடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். அப்படி இவை அனைத்துமே சிறப்பான முறையில் நமக்கு தரக்கூடிய ஒரு தெய்வமாக திகழக்கூடியவர் தாங்க சூரிய பகவான். அந்த வகையில் ஆனி மாதத்தில் சூரிய பகவானை வழிபாடு செய்யும் முறை ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயங்க. நவகிரகங்களுக்கு தலைவராக திகழக்கூடியவர் சூரிய பகவான் என்றும் சொல்லப்படுகிறது.
சூரிய பகவானை நாம் வழிபடும் செய்யும் போது எப்போதுமே வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலையில் ப்ரமோஷன் கிடைக்குங்க, அரசாங்க வேலையும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் சிறப்பாக நடைபெறும் மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருக்கிறது அப்படிங்கிறவங்களுக்கு சூரிய பகவானை வழிபாடு செய்யும் போது அந்த பிரச்சனைகள் படிப்படியாக நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும். அந்த வகையில் ஆனி மாதத்தின் முதல் நாளே சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையோடு தான் பிறக்கிறது. அதனால் ஆனி மாதத்தில் சூரிய பகவான் வழிபாடு சற்று கூடுதல் சிறப்பை பெறுகிறதுங்க. பொதுவாகவே சூரிய வழிபாட்டை அனுதினமும் நாம் செய்ய வேணுங்க. இதற்கு எளிமையான வழிமுறை அப்படிங்கிறது இருக்கிறது. சூரிய பகவான் உதயமாகும் பொழுது கிழக்கு பார்த்தவாறு நின்று கொண்டு அவரை பார்த்து அவருடைய மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்வது தாங்க பொதுவாக நம்ம செய்யக்கூடிய வழிபாடு. ஒவ்வொரு மாதத்திலுமே கிரக நிலைகளை அடிப்படையாக கொண்டு தான் சில வழிமுறைகள் மாறுபடும். இதில் பலரும் சூரிய பகவானை பார்த்து அக்கியம் விட்டு வழிபாடு செய்வாங்க. அவ்வாறு அக்கியம் விட்டு விடும் பொழுது அந்த தண்ணீரில் சுத்தமான சந்தனத்தை கலந்து அக்கியம் விட்டு சூரிய பகவானின் மந்திரத்தை கூறி வழிபாடு செய்ய வேணுங்க. சூரிய பகவானுக்கு என்று பலவிதமான மந்திரங்கள் இருக்கிறதுங்க. பொதுவாக மந்திரங்களை தான் பல பேரும் சொல்கிறாங்க. ஆனி மாதத்தில் கிரக நிலைகளுக்கு ஏற்றாற் போல ஒரு மந்திரம் இருக்கிறதுங்க. அந்த சூரிய பகவானின் மந்திரத்தை ஆனி மாதம் முழுவதுமே சூரிய பகவானை பார்த்து சந்தன நீரை அக்கியம் விட்டு சொல்கிறவங்களுக்கு ஆனி மாதத்தில் சூரிய பகவானோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அவங்க எதை நினைத்த சூரிய பகவானை வழிபாடு செய்கிறாங்களோ அது நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனி மாத ராசி பலன் விஸ்வாவசு வருடம் ஜூன் 15ஆம் தேதி முதல் ஜூலை 16ஆம் தேதி வரையிலான ஆனி மாதத்தில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகும் பலன்கள், அதிர்ஷ்டங்கள், கவனமாக இருக்க வேண்டிய தருணங்கள் என்ன அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாங்க. உத்திராயணத்தின் 6வது மாதமாக கடைசி மாதம் ஆனி. பொதுவாகவே மாதாந்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்களோட மாற்றத்தை வைத்தே கணிக்கப்படுகிறது. சூரியனானது ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு செல்வதை வைத்து மாதத்தை நிர்ணயம் செய்கிறாங்க. அதே மாதிரி இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதத்துல எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது? கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் 3 நட்சத்திரம் கொண்ட ரிஷப ராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி சுக்கிரன் உங்களோட ராசிநாதன் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. சுக்கிரனுக்கு 12ஆம் இடம் அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம் இல்லை. சுக்கிரனுடைய காரகத்துவம் என்பது 12ஆம் இடத்தையே சேருங்க. ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நல்ல தூக்கம் கிடைக்குங்க. சுப செலவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பண வரவு பொறுத்த வரைக்குமே ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு PR கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வாய்ப்பும் உங்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. வெளிநாடுகளுக்கு பயணம் சென்று வருவதற்கான யோகங்களும் உண்டாகும். ராசிக்கு 8ஆம் வீட்டில் அதிபதியான குரு உங்களுடைய 8ஆம் இடத்தையே பார்க்கிறாருங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஜூன் 15 முதல் ஜூலை 16 வரைக்கும் தேதி வரையிலான காலகட்டத்தில் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. தனக்காரகனான குரு தனபதியான புதனுடன் சேர்ந்திருக்கிறதுனால பண வருமானத்திற்கு பஞ்சமே இருக்காதுங்க. அதே மாதிரி வீடு மனை யோகம், பேச்சில் நல்ல இனிமை நாளினம் இருக்குங்க. எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி உண்டாகக்கூடிய மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய யோகங்களும் இந்த மாதத்தில் உண்டாகுங்க. ராசிக்கு 4ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்கிறதுனால 12ஆம் அதிபதியாக 4ஆம் இடத்திலும் இருக்கிறதுனால பழைய வீடு விற்க வேண்டும் அப்படிங்கிற நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பழைய வீடு விற்கும் யோகமானது உண்டாகி புது வீடு கட்ட யோகங்களும் உண்டாகும். அடுத்ததாக ஒரு சில விஷயத்தில் உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்களை வந்து மாதரா பலன்கள் சொல்லப்படுகிறது. ராசிக்கு 2ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால பெரிய ஏற்றம் உண்டாகுங்க. புதிய வீட்டோட மூலமாக மிகப்பெரிய லாபங்களும் சம்பாதிக்கும் யோகங்களும் உங்களுக்கு உண்டாகும். தாயின் மூலம் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க. பணவரவுக்கு பஞ்சமே இருக்காத காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பேச்சில் இனிமை, பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் உண்டாகுங்க. படிப்புலையும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால பல்வேறு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய வீடுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கேது இருக்கிறதுனால சிறு சிறு குழப்பங்கள் வந்து மறையக்கூடிய வாய்ப்பும் இருக்குங்க. சுக்கிரன் 12ஆம் வீட்டில் இருக்கிறதுனால ஜூன் 29ஆம் தேதி வரைக்குமே ராசிநாதன் ராசியிலேயே ஆட்சி பெற்றிருப்பது பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே ஜெபம் உண்டாகக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நினைத்த விஷயங்கள் நினைத்த நேரத்தில் இடத்துல நடக்கும் காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்குங்க. அரசியல் அரசு சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஏற்றமான காலகட்டமாக இருக்கும். சின்னத்திரை, கலைத்துறை, சினிமாவில் இருக்கிறவங்களுக்கு ஏற்றம் உண்டாகக்கூடிய மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புதிய வாய்ப்புகள் கிடைக்குங்க. வெளிநாடு செல்லும் யோகமானது உங்களுக்கு உருவாகும். அதே மாதிரி எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும். புதன் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்திற்கு போகிறதுனால புதிய முயற்சிகள், எழுத்து, கலை பணிகளில் ஏற்றம் உண்டாகும். ஜூன் 8 முதல் 11ஆம் தேதி வரையிலான சந்திராஷ்டம காலத்தில் ஒரு முயற்சிகள் பயணங்களை எடுக்காமல் இருப்பது நல்லது. அப்படியே செய்ய வேண்டியிருந்தால் கூட அருகில் இருக்கும் சிவன் கோவில்களில் பச்சரிசி நெல்லை கொடுத்து வழிபடுவது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயம்.
அதே மாதிரி நீங்கள் சூரிய பகவானை தொடர்ந்து வழிபட்டு வாங்க, உங்களோட வாழ்வில் பல அற்புதங்கள் நிகழ்த்தும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது, இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்குங்க. தொடர்ந்து நீங்கள் சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு வாங்க, உங்களோட வாழ்வில் பல அற்புதங்கள் நிகழ்வதை உங்களால் காண முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடைங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துங்க. நீங்கள் கால் பண்ணி தாராளமாக பேசி தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது ரிஷபம் ராசி அன்பர்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு யூஸ் ஆகட்டும். All views, thank you.